SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்னைக்கு சிவராத்திரி. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோம்னா, 2 கிரகத்தினுடைய மாற்றம் கடகத்துக்கு வந்திருக்காங்க. ஒண்ணு சந்திரன், அவரும் மாறிட்டாரு, கூடவே சுக்கிரனும் மாறிட்டாரு. ஸோ இவ்வளோ நாளா வந்து பாத்தீங்கன்னா மிதுனத்துல வந்து குருவும் சுக்கிரனும் இருந்தாங்க, புதனும் இருந்தாரு. அப்புறம் புதன் மாறினாரு, இப்போ சுக்கிரனும் மாறி இருக்கிறாரு. இந்த அலைன்மெண்ட் ஆஃப் பிளானட்ஸ்ல வந்து மிதுனத்துல, கடகத்துல, அதே மாதிரி சிம்மத்துல, கன்னியில 4லயும் கிரக அமைப்பு இருக்கு. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா மீனத்திலையும் கும்பத்திலையும் இருக்கு. இது ஒரு ரேர் காம்பினேஷன் ஆஃப் பிளானட்ஸ் தான். ஸோ இதுல ஐயோ இப்போ ராசிகளுக்கு ஏதாவது அதெல்லாம் கிடையாது. ஆனால் இயற்கை சீற்றங்கள் நிறைய இருக்கும். நம்ம சமீபத்துல கூட இப்ப பார்த்தோம், உத்தராகண்ட் தான் அதுல நிறைய பாதிக்கப்பட்ட ஒரு மாநிலமா வந்து இருக்கு. ஸோ இன்னும் இந்த ஆகஸ்ட் முடிஞ்சு இன்னும் செப்டம்பர்ல வரக்கூடிய நாட்கள்லையும் இயற்கை பேரிடர்கள் நிறைய இருக்கும். உலகத்தில் எந்த பகுதியில வேணாலும் இருக்கலாம். ஸோ இப்படி அலைன்மெண்ட் ஆஃப் பிளானட்ஸ்ல சில ரேர் காம்பினேஷன்ஸ் வரும் பொழுது கிரகங்கள் நமக்கு ராசி பலன்கள்ல தினமும் அன்றாடம் இருக்கக்கூடிய தினப்பலன்கள்லையும் ஏதாவது ஒரு பெரிய மாற்றங்கள் இருக்கும். இருந்தாலும் இது வந்து உலக அளவுல பெரிய மாற்றத்தை வந்து நமக்கு கொடுக்கும். மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய சொந்த வீட்டுல இருக்காரு. ஸோ கிரக அமைப்புல வந்து சந்திரன் சொந்த வீட்டுல இருக்காரு. அதே போல சூரியனும் தன்னுடைய சொந்த வீட்டுல இருக்காரு. ரொம்ப ஒரு அருமையான நாள்னு சொல்லலாம். இன்னைக்கு வியாழக்கிழமை இந்த மேஷராசி அன்பர்களுக்கு அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் தீரும். அதே போல இன்னைக்கு வந்து உங்களுக்கு இட மாற்றங்கள், வேலை மாற்றங்கள், புதுசா வேலை தேடுபவர்களுக்கான நல்ல செய்திகள், இப்படிப்பட்ட ஒரு சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் இடம்பெறும். இந்த நாள் மேலும் சிறப்பாக அமைவதற்கு குருவாரமான இன்று முருகப்பெருமான் ஆலய தரிசனம் நல்லது. ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு குதூகலமான நாளாக அமையும். கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உண்டு. அதே போல இன்னைக்கு அவங்களுக்கு சந்திரன் வந்து 3ஆம் இடத்தில் சஞ்சாரம். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. மேலும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் எடுத்துக்கொண்ட வேலைகள் எல்லாமே திருப்திகரமாக முடியும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். மிதுன ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக அமையும். ராசிநாதன் புத பகவான் சுக்கிரன் மற்றும் சந்திரனுடன் 2ஆம் இடத்துல இருப்பதனால் குடும்பஸ்தானம் சற்று உங்களுக்கு சந்திரன் புதன் சேர்க்கையில் சில குழப்பங்கள் வந்து போகலாம். இன்று வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்து கொள்ளவும். வேலையிடம் மற்றும் குடும்பம், இருப்பிடம் இது இரண்டத்திலேயுமே உங்கள் வார்த்தைகளில் கவனம் தேவை.
கடகராசி அன்பர்கள். கடகராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் ராசியிலேயே இருப்பதும் கூடவே புத பகவான் இருப்பதும் சற்று குழப்பத்தை கொடுக்கலாம். இன்று நாள் முழுவதுமே சந்திரன், புதன், சுக்கிரன் இவர்களினுடைய சேர்க்கையில் சில மன ரீதியான குழப்பங்கள் வந்து போகும். கடகராசி அன்பர்களுக்கு அலைச்சல்களும் அதிகமாகவே இருக்கும். பெரிய மாற்றங்கள் எதுவும் இன்றைய நாளில் உங்களுக்கு வேலை இடத்தில் இருக்காது. இன்று வியாழக்கிழமை மற்றும் சிவராத்திரியாக இருப்பதனால் சிவன் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. சிம்மராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு குதூகலமான நாளாக அமைகிறது. பல நாட்களாக இருந்து வந்த மன போராட்டங்கள் மாறும். இன்று சிம்மராசி நேயர்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரத்தினால் சில தூக்கமின்மை ஒரு சிலருக்கு இருக்கலாம். இன்று வெளி மாநிலம் மற்றும் வெளியூரிலிருந்து வருகை தரக்கூடிய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. புதிதாக வேலை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கும் அதற்கான நற்செய்திகள் இன்று கிடைக்கும். கன்னிராசி அன்பர்கள், குடும்ப வாழ்க்கை மற்றும் அலுவலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். ராசிநாதன் புத பகவான் லாபத்தில் சுக்கிரனுடன் இருப்பதனால் தன லாபங்கள் பெருகும். வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. நீண்ட நாளாக இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இன்று காலை வேளையில் நல்ல செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் நண்பர்கள் மூலமாக நன்மைகளும் நடக்கும். துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. இன்று கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக அமையும். சந்திர பகவானின் சஞ்சாரம் 10ஆம் இடத்தில் இருப்பதனால் இன்று உங்களுக்கு அலுவலக ரீதியாக அலைச்சல்கள் இருக்கலாம். சந்திரன் மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு மனதில் சின்ன குழப்பங்கள் அவ்வப்போது வேலை விஷயமாக வந்து போகும். பெரிதளவுக்கு பாதிப்புகள் இல்லை. விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். ராசிநாதன் செவ்வாய் லாபத்தில் இருப்பதும் மற்றும் சந்திரன் பாக்கியத்தில் இருப்பதும் இவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். சூரியன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் 10ஆம் இடத்தில் இருப்பதனால் வேலை விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இருக்கலாம். அரசு பணியில் இருப்பவர்கள் மற்றும் அரசாங்க துறையை சார்ந்தவர்கள் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. எவருக்கும் ஜாமீன் கையெழுத்திடுவதோ அல்லது இவர்களுக்காக நீங்கள் காவல்துறையில் சென்று முறையிடுவதோ சற்று யோசித்து செயல்படுவது நல்லது. தனுசு ராசி அன்பர்கள், இன்று மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று நாள் முழுவதுமே இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு சற்று குழப்பங்கள் வந்து போகும். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகள் இல்லை என்றாலும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. தேவைப்பட்டால் மருத்துவரை சென்று பார்க்கலாம். இன்று காதல் வாழ்க்கையை சிறப்படையும் ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும்.
மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் மகர ராசி அன்பர்களுக்கு மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். கொடுக்கல் வாங்கல் இருந்து வந்த பிரச்சனையும் மாறும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் காலை வேளையில் நல்ல செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் சுப செலவுகளும் காத்திருக்கிறது. அலுவலக ரீதியாக மாற்றங்களும் உண்டு. இன்று மகர ராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த ஒரு மனவேதனை இன்று தீரும். கும்பராசி அன்பர்கள், தொலைந்து போன பொருட்கள் திரும்ப கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. கும்பராசி அன்பர்களுக்கு 6ஆம் இடத்தில் சந்திரன் புதனுடன் இருப்பதனால் இன்று உங்களுக்கு சில செலவுகளும் அதிகமாகவே இருக்கும். கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் சொந்தக்காரர்கள் மூலமாக பணவரவு வருவதோடு மட்டுமல்லாமல் குடும்பத்தில் சுப செலவுகளும் காத்திருக்கிறது. இன்றைய நாளில் கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை சற்று செலவுகளை அதிகரிக்கலாம். மீனராசி அன்பர்கள், மீனராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் தீரும். ராசியில் சனி பகவானும் 4ஆம் இடத்தில் இருந்து வந்த குரு பகவானும் சகோதர சகோதரிகளால் இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். மீனராசி அன்பர்களுக்கு 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் புத பகவானின் சேர்க்கை நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதோருக்கு இன்றைய நாளில் நற்செய்திகள் காத்திருக்கிறது. 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் 8 கூடிய சுக்கிர பகவான் 5ஆம் இடத்தில் இருப்பதனால் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று கூடுவதும் நீண்ட நாட்களாக காதலர்களுக்கிடையே இருந்த மனஸ்தாபமும் தீரும்.